ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஆசைப்படுவதை அடைகிறதுக்கு முன்னால் பிரபஞ்சம் காட்டும் முக்கியமான ஒரு எட்டு அறிகுறிகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல் அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நடந்ததை திருப்பி நடந்தது போல் காட்டும். அதுதான் வந்து தேஜாவுன்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு நான் இதை எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அதாவது உதாரணத்துக்கு வந்து வீடு வீடு எடுத்துக்கோங்க. நம்ம ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கும் போது சொல்லுவோம், இந்த வீடு காலியாக இருக்குப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அவங்க சொல்லுவாங்க, நான் இந்த ஏற்கனவே இதை கேட்ட மாதிரி இருக்குதே, எங்கேயோ யாரோ சொல்லி நான் கேட்டிருக்கேனே அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் தான் ஜே தேஜாவுன்னு சொல்கிறாங்க. இது ஏற்கனவே நடந்ததை நடந்தது போல் வந்து உணர்த்துறது தான் தேஜாவுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப திரும்ப நடக்கும் சம்பவங்கள், ஒரே மாதிரியான நடக்கும் சம்பவங்கள். அதை நான் உதாரணத்துக்கு நான் எப்படின்னு சொல்கிறேன்னு பா கேட்டுக்கோங்க. இது எங்கள் வீட்டில் நடந்தது, பக்கத்தில் இந்த மாதிரி நடந்ததாக கூட நீங்கள் அதை வந்து வச்சுக்கலாம். இதை உதாரணத்துக்கு நீங்கள் உணவாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு கலர்ஸாக கூட அதை எடுத்துக்கலாம், பொருளாக கூட நினச்சிக்கலாம். இது வந்து இப்போ எங்கள் வீட்டில் வந்து புளிக்குழம்பு வச்சுருக்கோம் அப்படின்னா, அப்போ ஐயையோ என்னம்மா நீங்கள் இன்றைக்கும் புளிக்குழம்பே வச்சுருக்கீங்களே அப்படின்ன மாதிரி நமக்கு இருக்கும். நான் போங்க, நான் வந்து எங்கள் அண்ணி வீட்லேயே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லி போவேன். அப்போ தான் அவங்க சொல்லுவாங்க, இங்கேயும் புளிக்குழம்பு தான் வச்சுருக்கேன் சாப்பிட்றியாம்மா அப்படின்னு கேட்பாங்க. அங்கேயும் புளிக்குழம்பா, சரி நான் வந்து சித்தி வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அங்கேயும் புளிக்குழம்பு, என்ன அங்கேயும் புளிக்குழம்பு, வெண்டிக்காய், அதாவது புளிக்குழம்பு தான். அதாவது வந்து அதுக்குள்ளே இருக்கிற டிஃப்ரெண்ட் வேறு, முருங்கைக்காய் வெண்டிக்காய் கத்திரிக்காய் அந்த மாதிரி இருக்கும் டிஃப்ரெண்ட்ஸ் வேறு. இதே மாதிரி ஒரு குழம்பா எடுத்துக்கோங்க, ஒரு கலர்ஸாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திரும்ப திரும்ப நடக்கும் சம்பவங்கள் வந்து நடந்துருச்சு அப்படின்னா பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்கள் விரும்பியதை அடையிற போகிறீங்க அப்படின்றக்காக பிரபஞ்சம் காட்டும் இது வந்து ஒரு சைன் தான். இது ஒரு இரண்டாவது அறிகுறி. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ரோட்டில் போய்கிட்டு இருக்கீங்க, கோ இன்சிடென்ட்ஸாக ஒருத்தவங்கள பார்க்குறீங்க, ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ பார்க்குறீங்க. சரி அது கோ இன்சிடென்ட்ஸ் அப்படின்னு நினச்சி நீங்கள் விட்டுறீங்க. திரும்ப திரும்ப அவங்க நீங்கள் போகும் இடமெல்லாம் அவங்க வந்து பார்க்குறீங்க. நீங்கள் போகாத அவங்க நீங்கள் போகாத இடத்துக்கும் அவங்க வர்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு, திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக அது நடந்துருச்சு. அதே ஒருத்தவங்களே நீங்கள் திருப்பி திருப்பி நீங்கள் பார்த்தீங்கனாலே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, பிரபஞ்சம் காட்டக்கூடிய இது ஒரு சிம்பிள் தான். மூணாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கும் போதோ இல்லை நீங்கள் எங்கேயாவது வெளியே போய்கிட்டு இருக்கும் போதும் வானத்தில் கூட்ட கூட்டமாக பறவைகள் பறக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அதுவும் ஒரு வந்து பிரபஞ்சம் காட்டக்கூடிய ஒரு அறிகுறி தான். ரெண்டாவதுன்னு பார்த்தீங்கன்னா நாய், நாயின்னு சொல்லக்கூடாது, சாரி, விலங்குகள், அதாவது பார்த்தீங்கனாலே விலங்குகள் உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரியோ இந்த மாதிரி பேசுகிற மாதிரினா அது அதுகளுக்கு நான் உங்களுக்கு தெரியும், நம்மளை பார்த்தா இது நான் வரைக்கும் நான் இந்த விலங்கு நம்மளை பார்க்கவே பார்க்காது, பார்த்ததே இல்லை, இதே ரோட்டில் போகிறோம் இதே ரோட்டில் வரோம், என்னடா ஆச்சரியமாக இந்த விலங்கு நம்மளை பார்த்து வாலாட்டுது, ஏதோ சொல்ல வருது மாதிரி அது நமக்கு சொல்லும். அதே ரோட்டில் தான் வருவோம், அதே ரோட்டில் தான் டெய்லி போவோம், அங்கேயே தான் அந்த நாயும் இருக்கும், பூனைகளும் அங்கே தான் இருக்கும். அப்போ நம்மளை பார்க்குது, வியப்பாக பார்க்குது, நம்மக்கிட்ட ஏதோ வியப்பாக பார்க்குது, வாலை ஆட்டுது, நாயோ ஒரு பூனையோ வாலை ஆட்டுது அப்படின்னா நம்ம அந்த விலங்கு என் நம்ம விலங்குகள் மூலியமாக கூட வந்து ஏதோ பிரபஞ்சம் வந்து சொல்ல வரும். இது வந்து நாலாவது அறிகுறி. நான்காவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒற்றுமைகள். அதாவது நீங்கள் வேலையே இல்லாமல் இருப்பீங்க, வேலை இல்லாமல் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லாமல் யாருமே இல்லாமல் தனியாக இருப்பீங்க. அப்போ ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷனு கூட நீங்கள் போகவே நீங்கள் மாட்டீங்க. எங்கே போனாலும் இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கனாலே, ஒரு ஃப எப்படி சொல் டூரிஸ்ட் மாதிரி நீங்கள் எங்கேயாவது போகணுன்னு நினச்சானாலே போதும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் மாற்றி மாற்றி ஏ இங்கே போவோம்டா, நீங்கள் வே நீங்கள் அதாவது இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ஒரு வேலை இல்லை, ஒரு டூரிஸ்ட்டு போகணும்னு எண்ணம் கூட தோணியிருக்காது. நீங்கள் சரி ஒரு வேலையும் கிடச்சிருச்சு அப்படின்னு நினச்சா ஒரு வேலைக்கு நீங்கள் போகிறீங்க. வேலை இத்தனை நாள் வேலையே கிடைக்கல, ஒரு வேலைக்கு போகிறீங்க. ஆனால் நீங்கள் எத்தனையோ கம்பெனிகளுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. அந்த அந்த கம்பெனிகள்னா உங்களுக்கு வேலையே கிடச்சிருக்கும். ஒரு கம்பெனியில் உங்களுக்கு வேலை கிடச்சதுக்கப்புறம் அடுத்தடுத்து மாற்றி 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 வந்து வேலைகள் கிடைக்கும். நீங்கள் என் கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணுங்கள், உங்களுடைய ப்ரொஃபஷனாக பார்த்தேன் நான், உங்களுடைய ஆஃபீஸில் உள்ள சர்டிஃபிகேட்னா பார்த்தேன் நல்லா இருக்குது, வாங்க என்னோடய கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணுங்கள் ஜாயின் பண்ணுங்கன்னு போட்டி போட்டு வருவாங்க. இது ஃபஸ்ட்டு. செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு. அதாவது நீங்கள் ஃப்ரெண்டே இல்லாமல் நீங்கள் ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க, ரொம்ப இது பண்ணியிருப்பீங்க, சொல்லி அழுகுறது கூட நமக்கு அழுகுறது கூட யாருமே இல்லையேன்னு நினச்சி நீங்கள் வருத்தப்பட்ட உங்களுக்கு யாருமே இல்லைன்னு அடுத்தடுத்து வந்து ஒரு நண்பர்கள் வந்து வந்து சேருவாங்க. அதுவுமே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே உங்களுக்கு பிடித்தமான நண்பர்களாகவே வந்து சேருவாங்க. ரெண்டாவது மூணாவது பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட். அதாவது நீங்கள் எங்கேயாவது வெளியூர் பயணம் போகணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலே போதும், அடுத்தடுத்து அந்த இதுக்குண்டான வந்து வந்து தகவலோ பயணமோ செய்கிறதுக்கு வாங்க நம்ம போவோம் அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளே கூப்பிடுவாங்க. வாப்பா ஒரு டூரிஸ்ட் மாதிரி நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நடக்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இதுவும் பிரபஞ்சம் காட்டக்கூடிய ஒரு அறிகுறி தான் அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்கள். ஐந்தாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருட்கள் தொலைய தொலைகிறது. நீங்கள் ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு வச்சுருப்பீங்க, இந்த பொருட்களை அவ்வளோ பத்திரமா நான் இங்கே பத்திரப்படுத்தி நீங்கள் பார்த்து பார்த்து நீங்கள் வச்சுருப்பீங்க. அந்த பொருட்கள் வந்து உங்களுக்கு தொலைஞ்சு போகுது அப்படின்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க, இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து எஃபெக்ட் போடணும், இன்னமும் வந்து நம்ம வேறு இட இந்த இதுலேருந்து புதுசாக வேறு ஏதாவது ஆரம்பிக்கணும்னு அர்த்தம். இதுதான் வந்து ஃபிஃப்த் அறிகுறி. இதுவும் ஒரு பிரபஞ்சத்தோட ஒரு முக்கியமான சைன் தான். ஆறாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா நோய்கள் மற்றும் வலிகள். அதாவது நீங்கள் நோய்கள் அப்படின்னா வந்து வேறு ஏதாவது மாதிரி கூட நினச்சிக்காதீங்க. நோய்கள்னால் காய்ச்சல், இந்த மாதிரி திடீர்னு காய்ச்சல் வர்றது, திடீர்னு தொண்டை வலிக்கிறது, எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அதாவது கிளைமேட் எதுவுமே சேஞ்ச் ஆகிருக்காது, நார்மலான கிளைமேட் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு வந்து உடம்புல திடீர்னு காய்ச்சல் வர்றது, வலிகள் ஒரு பக்கத்து எடுக்கிறது, வந்து எந்த சைடு வலிச்சாலும் நீங்கள் வந்து எப்படி வ வலிகள் ஏற்பட்டாலும் நீங்கள் அதை ஒரு சைனாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. பெண்களுக்கு உதாரணத்துக்கு பெண்களுக்கு இடது பக்கம்தான் வந்து அதிகமாக வலிக்குமா. அப்படி வலிக்கும் போது நீங்கள் நினச்சிக்கணும், அம்மா மேலே ச வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அப்படின்ன மாதிரி அர்த்தம். இதுதான் வந்து நோய்கள் அறிகுறி, நோய்கள் மற்றும் வந்து வலிகளுக்கு உண்டான வந்து அர்த்தமும் கூட. ரெண்டாவது, இந்த மாதிரி வலியும் நோய்களும் ஏற்பட்டுச்சுன்னா கூட இப்போ இந்த மாதிரி நீங்கள் என்ன சொன்னீங்க, யாராவது நினச்சா கூட இந்த மாதிரி வலிகளும் திடீர்னு வந்து காய்ச்சலும் கூட வர வாய்ப்பு. ஏழாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா வாசனைகள், வாசனை திரவியங்கள், பொருட்கள், இதில் எதுனாலும் ஓகே தான். இந்த ஏழாவது அறிகுறியில் வாசனைகள் பொருட்களோ எதுனா ஏதாவது குறிப்பிட்ட நபரை உங்களை ஞாபகப்படுத்தும், நல்ல விஷயங்களும் சரி கெட்ட விஷயங்களையும் ஞாபகப்படுத்தும். அப்போ நீங்கள் அவங்களோட இருந்த ஞாபகங்கள் உங்களுக்கு அப்போ வந்து வந்துருச்சுனாலே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அவங்க உங்களை திங்க் பண்ணுறாங்க, நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். எட்டாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா திடீர் நடக்கும் சம்பவங்கள், விஷயங்கள். திடீர் நடக்கும் விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாருக்காவது கால் பண்ணணும்னு நினைப்பீங்க, அவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணி பேசிடுவாங்க. அப் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரை பார்க்கக்கூடாது, வாழ்க்கையில் பார்க்கக்கூடாதுன்னு நினைப்பீங்களோ அவங்கள நீங்கள் பார்ப்பீங்க. மூணாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் யாருக்கு கூட யாரையும் எங்கேயும் வெளியே கூட்டிகிட்டு யாரை வெளியே கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு நினைப்பீங்களோ அவங்க உங்கள் கூடயே வர விஷயங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் திரும்ப திரும்ப நடக்கும்போது வந்து இது ஒரு பிரபஞ்சத்துக்குரிய அறிகுறியாக தான் நீங்கள் இதை எடுத்துக்கிறணும். அப்புறம் திடீர்னு வந்து நல்லா வேலை பார்க்குற இடத்துலேருந்து வேலையை விட்டு தூக்குறது. இப்போ நான் உதாரணத்துக்கு எங்கள் வீட்டில் நடந்த ஒரு சம்பவங்களும் விஷயத்தையும் நான் உங்ககிட்ட கலந்துக்க ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்ன நடந்துச்சுன்னா, எங்கள் அப்பா வண்டி எப்போவுமே ரிப்பேர் ஆகாது. ரிப்பேர் ஆனாலும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளாக ரிப்பேர் ஆகி சரியாகி வந்துடும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் சரியாகி வந்துடும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா இருபது நாள் ஆச்சு சரியாக. அப்போ நான் அவங்களும் சொல்கிறாங்க, இன்றைக்கி தரேன், இன்னை நாளைக்கு தரேன் வண்டி, இன்றைக்கி தரேன், நாளைக்கு தரேன், இன்றைக்கி தரேன், நாளைக்கு தரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது நாள் கழித்து தான் அந்த வண்டியை கொடுத்தாங்க. இப்படி நிறைய விஷயங்கள், நல்ல சம்பவங்கள் நடந்திருக்கு, கெட்ட சம்பவங்கள் திடீரென்று நடந்திருக்கு. இப்படி நடந்துருச்சுன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, நமக்கு பிரபஞ்சம் காட்டக்கூடிய இது முக்கியமான அறிகுறின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த அறிகுறியில் ஏதாவது ஒரு மூணு அறிகுறி உங்களுக்கு தென்பட்டுச்சுன்னா கூட நீங்கள் ஆசைப்பட்டதை அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னொரு இதே போல் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Bye, take care.